ஒரு ப்ராடக்ட்டோட விளம்பரத்துக்காக அந்த கம்பெனி என்னெல்லாம் பண்ணுவாங்க? டிவியில் ஆட் கொடுப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு ஸ்பான்சர் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்பேஸ்ல இருந்து ஒருத்தர் குதிக்க வைப்பாங்களா? எஸ், நீங்கள் கேட்டது உண்மைதான். இதாக பண்ணது
The one and only Red Bull.
Red Bull அவங்களோட ஹிஸ்டரியில் பல வித்தியாசமான ஆட்ஸை கிரியேட் பண்ணியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரெட் புல்லை கிரியேட் பண்ணது யாருன்னு பார்ப்போம்.
சேலியோ யுவீதியா. இவர் தாய்லாந்தில் பிறக்கிறாரு. அவரோட பேரண்ட்ஸ் டக் ஃபார்மஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சேலியோ அவரோட சின்ன வயசுலேருந்தே அவருடைய ஃபார்மில் தான் வளர்றாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய பேரண்ட்ஸ் அவரை பேங்காக்கு அனுப்புனாங்க. அங்கே அவர் அவரோட பிரதர் கூட ஃபார்மசிட்டிக்கல் சேல்ஸ் ரெப்பாக ஒர்க் பண்ணுறாரு. அங்கே நல்லா பயங்கரமாக வேலை செஞ்சு காசெல்லாம் சேர்த்து வச்சதுக்கு அப்புறமா 1956இல் அவருடைய சொந்தமான டிசி ஃபார்மசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரியை கிரியேட் பண்ணுறாரு. ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாக மெடிசன் தான் சேல்ஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் அந்த டைமில் ஜப்பானில் இருக்கிற ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனியெல்லாம் ஹெர்பல் சிரப்பும் எனர்ஜி ட்ரிங்க்கும் உருவாக்குறாங்க. அது அங்கே பயங்கர ஹிட் ஆகுது. இப்போது சேலி எதனா பண்ணியிருப்பாருன்னு நீங்களாம் நினைக்கிறீங்க, புரியுது. ஆனால் அப்போ சேலி எதுவும் பண்ணலை. 10 வருஷத்துக்கு அப்புறமா சேலியோ அவருடைய சொந்தமான எனர்ஜி ட்ரிங்கை கிரியேட் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அவர் அந்த டைமில் மார்க்கெட்டில் இருக்கிற எனர்ஜி ட்ரிங்கோட ஃபார்முலாவெல்லாம் அனலைஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா சேலியோ அவரோட சொந்தமான எனர்ஜி ட்ரிங்கை கிரியேட் பண்ணுறாரு. மற்ற ட்ரிங்க் மாதிரியே தான் இதுலேயும் கஃபின், பி விட்டமின், டாரின் அப்படின்ற கெமிக்கல் தான் இருக்குது. சேலியோ இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணது என்னன்னா, அதிகமான சுகர், நல்ல ஃப்ளேவரான சிரப், அதிகமான எனர்ஜி பூஸ்ட். சேலியோ இதுக்கு வச்ச பேர் கிராட்டிங் டேங். இந்த ட்ரிங்கை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் நல்லாவே ரீச் ஆகுது. ஆனாலும் மார்க்கெட்டில் டாமினேட் பண்ணுறது ஜப்பான், சவுத் கொரியா. மற்ற ட்ரிங்க்ஸ் எல்லாம் ரிச் பீப்புளை டார்கெட் பண்ணும்போது சீலியோ அவரோட ட்ரிங்கை ட்ரக் டிரைவர்ஸுக்கு ட்ரை பண்ண கொடுக்குறாரு. அந்த ட்ரிங்க் அவங்களும் ட்ரை பண்ணதுக்கு பிறகு இந்த ட்ரிங்க் அவங்கள ரொம்ப நேரத்துக்கு ஃபோக்கஸாக ஒர்க் பண்ண ஹெல்ப் பண்ணி இந்த நியூஸ் வெளியே தெரிய சேலியோட ட்ரிங்க் தாய்லாந்து ஒர்க்கர்ஸ் மத்தியில் நல்ல பாப்புலர் ஆகுது. என்னதான் ஒர்க்கர்ஸ் மத்தியில் ட்ரிங்க் பாப்புலர் ஆனாலும் மக்கள் மத்தியில் பாப்புலர் பண்ணுறதுக்காக சேலியோ அவருடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை முதல் முதல்ல அறிமுகப்படுத்துறாரு. என்னன்னா, தாய்லாந்தில் நடக்கிற ரொம்பவே பாப்புலரான குத்துச்சண்டை போட்டிக்கு ஸ்பான்சர் பண்றாரு. அவர் நினைச்ச மாதிரியே அந்த ட்ரிங்க் மக்கள் மத்தியில் நல்லாவே பாப்புலர் ஆகுது.
1980ல சேலியோட பிராண்ட் தாய்லாந்துல சக்சஸான பிராண்டா மாறுது.
என்னதான் சேலியோ ரெட்புல்லை கிரியேட் பண்ணியிருந்தாலும் அதை உலகம் முழுக்க பாப்புலர் பண்ண ஹெல்ப் பண்ணவர் தான் டேட்ரிக் மேட்டிச்சர். இவரை பற்றி சிம்பிளாக சொல்லணும்னா, படிக்கிற காலத்தில் ஒழுங்காக படிக்காமல் பார்ட்டி பண்ணுறது, ட்ராவல் பண்ணுறது, பொண்ணுங்க கூட சுற்றுறது இருந்ததுனால இவருக்கு படிப்பை முடிக்கவே 10 வருஷம் ஆகிடுச்சு. படித்து முடிச்சதுக்கு அப்புறமா இன்டர்நேஷனல் மார்க்கெட்டிங் டைரக்டராக பிளண்டாக்ஸ் அப்படின்ற கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்காக தாய்லாந்துக்கு வர்றாரு. அந்த இடத்துல மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு டயர்டாக ஃபீல் பண்ண அவர் பக்கத்தில் இருக்கிற ஒரு லோக்கல் ஷாப்புக்கு போய் ஏதாவது ஒரு எனர்ஜி ட்ரிங்கை கேட்டிருக்காரு. ஆனால் அவங்க கொடுத்தது சேலியோட ட்ரிங்க். அதை குடிச்சதுக்கு அப்புறமா அவர் நல்ல எனர்ஜியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு. மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அவர் வெளியூருக்கு போனதுக்கு அப்புறமா அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் ஷாப்பில் கேட்கும்போது தான் தெரியுது அந்த ட்ரிங்க் தாய்லாந்தில் மட்டும்தான் கிடைக்கணும். இந்த ட்ரிங்க்கு மேலே பயங்கர ஆர்வமாக இருக்கிற டேட்ரிக் மேட்டிசெட்ஸ் நியூஸ் பேப்பரை படிக்கும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்றாரு. என்னன்னா, ஜப்பான்ல இருக்கிற ஹையஸ்ட் டாக்ஸ் பேயர்ல ஒருத்தர் ஒரு எனர்ஜி ட்ரிங்க் கம்பெனியோட ஓனர் அப்படின்றது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு புரியுது இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் மக்கள் மத்தியில் எவ்வளோ பாப்புலர்னு.
இதுக்கப்புறம் தான் டேட்ரிக் போல்டா ஒரு முடிவு எடுக்கிறார். என்னன்னா, அவரோட வெல் பெய்ட் ஜாபை குவிட் பண்றாரு. குவிட் பண்ணிட்டு சேலியோ மீட் பண்ணி அவர் கூட பிசினஸ் பண்ண அப்ரோச் பண்றாரு. அவரோட ஐடியா என்னன்னா, சேலியோட ட்ரிங்கை யூரோப்பியன் மக்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்றது. சேலியோவை கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் $500,000 பிசினஸ்க்காக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கிராட்டிக் டேங் அப்படின்ற பேரை ரெட்புல்னு மாற்றி 1984ல அஃபிஷியலாக டேட்ரிக்கோட
ஹோம் கண்ட்ரியான ஆஸ்திரியாவில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ப்ராடக்டை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி யூரோப்பியன் மக்களுக்கு Red Bull பிடிக்குமான்னு தெரிஞ்சுக்க சில பேருக்கு கொடுத்து அவங்களோட ஃபீட்பேக் கேட்குறாங்க. அவங்களோட ஃபீட்பேக் ரொம்பவே மோசமாக இருந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அந்த டேஸ்ட் சுத்தமாக பிடிக்கல. ஆனாலும் Red Bull founders ரெண்டு பேருமே அவங்களோட ஐடியாவில் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவங்களோட ஐடியாவை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபீட்பேக் வச்சு சில சேஞ்சஸ் பண்ணுறாங்க. என்னன்னா ட்ரிங்கை கார்பனேட் பண்ணுறாங்க, அதோட ப்ரீமியம் லுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு கேனையும் ரெடி பண்ணுறாங்க. இந்த ரெண்டு விஷயம் கூட பரவாயில்ல. ஆனால் அடுத்து அவங்க பண்ணதை நீங்கள் யோசிச்சு கூட இருக்க மாட்டீங்க. என்னன்னா ஒரு ப்ரீமியம் ப்ராடக்டோட ப்ரைஸ் ப்ரீமியமாக தான் இருக்கணும்னு டேட்ரிக் சொல்ல ரெட்புல்லோட ப்ரைஸை டபுளாக ஏற்றுறாங்க. என்னதான் விலையை ஏற்றுறது ரிஸ்க்காக இருந்தாலும் அவங்க அதில் சக்ஸஸும் ஆகுறாங்க. இனிஷியல் ஸ்டேஜில் ரெட்புல்லோட டீம் சின்னதாக இருந்ததுனாலும் டிவியில் ஆட் கொடுக்கறதுக்கு போதுமான பணம் இல்லாதனாலும் இவங்க வேற வழியை சூஸ் பண்ணுறாங்க. இவங்களோட நோக்கமே Red Bull நேமை பாப்புலர் ஆக்கணுன்றது தான். அதனால் இவங்க பாப்புலரான காலேஜை சூஸ் பண்ணி அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய கேஸ் ரெட்புல்ல ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதோட ரெட்புல்க்குன்னு ஒரு காரை ரெடி பண்ணி காலேஜுக்கு வெளியே சுத்த விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக ட்ரிங்கை கொடுக்கறதுக்காகவே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு Red Bull பேரில் பார்ட்டியும் வைக்கிறாங்க. இதனால ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பயங்கர பாப்புலராக மாறுது Red Bull. Red Bull ட்ரிங்கை ஃப்ரீயாக கொடுக்குறதே ஹைலைட் தான். ஆனால் அதோட ஹைலைட் என்னன்னா அதை ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு அட்ராக்டான உமனை இவங்க ஹையர் பண்ணாங்க. அதோட நிறுத்தாம பாருங்களுக்கெல்லாம் Red Bull name print பண்ண கூலர்ஸை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதனால மக்கள் திரும்ப திரும்ப Red Bull நேமை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அதை ட்ரை பண்ணணும்னு ஆசை அவங்க மனசில் விதைச்சாங்க. ரெட்புல்லோட இந்த மார்க்கெட்டிங் ஒர்க் ஆகிச்சா இல்லையான்னு கேட்டிங்கன்னா எஸ். அந்த வருஷம் மட்டும் 1 மில்லியன் கேன்ஸ் அவங்க விற்றுருந்தாங்க. 1 மில்லியன் கேன்ஸை விற்றுறதுனால பயங்கரமாக கல்லா காட்டியிருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுதான் இல்லை. ஏன்னா அதிகமாக மார்க்கெட்டிங் செலவு பண்ணதுனாலையும் அதிகமான கேன்ஸை ஃப்ரீயாக கொடுத்ததுனாலையும் அந்த வருஷம் அவங்களுக்கு ப்ராஃபிட். ஆனால் அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் செலவு அதிகமாக இருந்தாலும் ஃபியூச்சரில் ப்ராஃபிட் டபுளாக கிடைக்கும். அவங்க நினைச்ச மாதிரி ரெண்டாவது வருஷம் 2 மில்லியன் கேன்ஸும் மூணாவது வருஷம் 4 மில்லியன் கேன்ஸும் சேல்ஸ் பண்ணுறாங்க. Red Bull name Europe ஃபுல்லாக தெரிய வருது. அதோட நிற்காம Red Bull அவங்களோட மார்க்கெட்டிங்கை ஸ்போர்ட்ஸ் பக்கம் திருப்புறாங்க,
like bike stunt, cliff driving.
அதுக்கப்புறமா 1997 Red Bull யூஎஸ்க்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அங்கேயும் ரெட்புல்லுக்கு வெற்றி தான். ரெட்புல்லோட டேஸ்ட் அவ்வளோ பயங்கரமாக இல்லைனாலும் அதோட சக்ஸஸ்க்கு காரணம் மார்க்கெட்டிங். அதில் Red Bull அடிச்சுக்க ஆள் இல்லை தான். Red Bull மார்க்கெட்டிங்காக மற்ற கம்பெனியை விட ரொம்பவே அதிகமாக செலவு பண்ணுறாங்க. மற்ற கம்பெனியெல்லாம் சின்ன சின்ன ஈவெண்ட், சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸ் ஸ்பான்சர் பண்ணுறது, இப்படி பண்ணும்போது Red Bull entire sports டீமே விலைக்கு வாங்கிடுறாங்க. 1989 ஆஸ்திரியாவை சேர்ந்த ஜெர்ஹர்ட் பர்ஜர் தான் ரெட்புல்லோட ஃபர்ஸ்ட் ஸ்பான்சர்ட் அத்லெட். ஆனால் இன்னைக்கு Red Bull ஒட்டு மொத்தமாக 500 அத்லெட்ஸ், டேர்டெவில் அட்வென்ச்சர்ஸ் இருக்கிற முக்காவாசி ஸ்போர்ட்ஸ், அதாவது ஃபுட்பால், ஐஸ் ஹாக்கியில் ஆரம்பித்து ஃபார்முலா 1 இ ஸ்போர்ட்ஸ் வரைக்கும் ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இவங்க எவ்வளோ செலவு பண்ணாலும் இதனால் ரெட்புல்லுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்னு தான் சொல்லணும். இவங்க ஸ்பான்சர் பண்ணுற ஸ்போர்ட்ஸ்ல இருந்து ப்ரைஸ் அமௌண்ட்டும் கிடைக்கும். அதோட ரொம்ப முக்கியமாக ஒவ்வொரு தடவை அந்த டீமை பற்றி பேசும்போதும் மக்கள் மத்தியில் பேச்சு பொருளாகவே இவங்க இதோட நிறுத்தாமல் ஸ்போர்ட்ஸை தாண்டி லூலா பலூசா, தப்பாக சொல்லி தான் மன்னிச்சுக்கோங்க, ஆஸ்டின் சிட்டி லிமிட்ஸ் மாதிரி மியூசிக் அண்ட் ஆர்ட் ஈவெண்ட்ஸ்க்கும் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இவங்க பண்ணதுலேயே உச்சக்கட்டம் என்னன்னா 2012 டேர்டெவில் ஸ்பேஸோட எட்ஜில் இருந்து குதிக்க வச்சிருக்காங்க. பல மில்லியன் டாலர் செலவு பண்ணி இவரை குதிக்க வச்சது ரெட்புல்லுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். யூடியூப்ல அதிக மக்கள் பார்த்த லைவ் ஸ்ட்ரீம்னு வேர்ல்டு ரெக்கார்டு இதுக்கு இருக்கு.
கிட்டத்தட்ட 127 மில்லியன் பேர். இந்த ஆடுக்கு அப்புறம் ரெட்புல்லோட சேல்ஸ் வேர்ல்டு லெவலில் 13% இன்க்ரீஸ் ஆகுது. ரெட்புல்க்கு காம்படிஷனாக பல கம்பெனிஸில் இருந்தாலும், லைக் கொக்கோ கோலா அந்த மாதிரி பெரிய கம்பெனி இருந்தாலும், மார்க்கெட்டிங்ன்ற ஒரு விஷயம் ஒரு பிராண்டை எந்த அளவுக்கு பாப்புலர் ஆக்க முடியும்னு கண்டிப்பாக நம்ம ரெட்புல்லை பார்த்து கற்றுக்க வேண்டிய விஷயம்.